பண்ண போகிறீங்க?
இன்றைக்கி என் பேத்தி பெரிய பொண்ணாகி இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா, என் பேத்தி பெரிய பொண்ணாகி ஞாயிற்றுக்கிழமை பெரிய பொண்ணானா இன்றைக்கி 4 நாள் ஆச்சு. அவளுக்கு டெய்லி வடை கொழா புட்டு அது இதுன்னு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இன்றைக்கி வந்து சிக்கனு மட்டனு ரெண்டும் எடுத்து செய்கிறேன் பாருங்க. நாளைக்கெல்லாம் பச்சை மட்டை கட்டி சீர் செய்கிறது. நாளைக்கு அது ஒரு வீடியோ போடுறேன். இப்போ பாருங்க, இது வரமிளகா, பட்டை ஒரு 3, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு இதெல்லாம் வச்சுருக்கிற வறுத்து அரைக்கிறதுக்கு. இது மல்லி, சீரகம், மிளகு, இது எல்லாமே ஒன்றா போட்டு வர வர வரன்னு வறுத்துட்டு இது பண்ணிடுவேன். இந்த பச்சை வெங்காயம் கொஞ்சம் அரைச்சி வச்சுக்கிறேன், தக்காளி அரைச்சி வச்சுக்கிறேன், விழுதாக பூண்டு, இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்குது. எல்லாம் இதையெல்லாம் போட்டு செஞ்சிடுறது. செஞ்சு காட்டுறேன், வாங்க வீடியோ போகலாம். ஒன்றா போட்டு வறுத்து வர வரன்னு எண்ணெய் இல்லாமல் வறுத்து அரைக்க போகிறேன். வறுத்து எடுத்துட்டோம். கொஞ்ச நேரம் ஆறிட்டு தேங்காய் போட்டு அரைச்சிடுவேன். கொஞ்சமாக தேங்காய் வச்சா போதும். மட்டனுக்கு சிக்கனுக்கு எல்லாம் ரெண்டுக்கும் சேர்ந்து ஒரே மசாலா தான், வேறு எந்த மாற்று மசாலாலாம் எதுவும் கிடையாது. கசகசா, முந்திரி இது மாதிரியெல்லாம் அரைச்சி ஊற்றுவாங்க ஒவ்வொன்றுக்கு. அதெல்லாம் எதுவும் இல்லை, சும்மா இப்போ சுத்தம் பண்ணுறேன். ஆறுட்டு ஆறு விட்டு மசாலா அரைச்சி எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு சிக்கன் செய்ய போகிறேன்.
ஓகே.
கடலெண்ணெய், சுத்தமாக கடலெண்ணெய். எண்ணெய் காய்ச்சிருச்சு, சோம்பு. எண்ணெய் காய்ச்சிருச்சு, வெங்காயம் சேர்த்து அரைச்சி வச்சது, தக்காளி அரைச்சி வச்சிருக்கு. இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன். நான் இப்படி தான் அரைச்சி ஊற்றுவேன். பொடியாக அரைச்சி ஊற்றிட்டு இப்படி அரைச்சி ஊற்றிட்டோம்னா கொஞ்சம் கிரேவி நிறையா இருக்கும், நல்லாவும் இருக்கும். கொஞ்சமாக மல்லித்தழை, உப்பு போடுறோம். கொஞ்சம் இஞ்சி பூண்டில் உப்பு இருக்குது, அதனால் கொஞ்சம் போட்டு கொஞ்சம் வதக்குறோம். சிக்கன்னு 3-4 முறை மஞ்சத்தூள் போட்டு கழுவி அலசி வச்சுக்கிறேன்.
இந்த இஞ்சி பூண்டு வெங்காயம் இதில் கறி வதங்கிட்டு அப்புறமா மிளகா அரைச்சது ஊற்றிக்கலாம். வதங்கியாச்சு. அடுத்தது வந்து மிளகா அரைச்சது ஊற்றுறோம். பாதி மட்டனுக்கு பாதி சிக்கனுக்கு. மஞ்சத்தூள் போட்டுக்கலாம் குழம்புல. நிறைய இருக்கும், அதனால் தண்ணி விடு. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இதுலேயே தண்ணி விடு, அது சரியாக போயிடும் குழம்புக்கு. குழம்பு சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு குழம்பு வச்சேன் நாங்கள் வச்சுட்டேன். இதில்
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.
அதுக்குள்ளே அர்ஜென்ட்டாக சொல்லிட்டேன். மட்டன் செய்கிறேன்.
ஓகே வாங்க.
இந்த சட்டி வந்துருச்சு. கொஞ்சம் சீரகம், சோம்பு வந்துச்சு. வெங்காயம் அரைச்சி வச்ச வெங்காயம் போடுறேன். அடுத்தது தக்காளி, அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. வதங்கிருச்சு. அதில் கொஞ்சமாக மல்லித்தழை, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். மூணு முறை அலாசி வச்சுக்கிறேன். இந்த இலை ஆட்டுக்கறி குக்கரில் தான் வச்சா ஒரு 2 விசில் விட்டால் வெந்துடும். அதனால் குக்கர்லேயே வைக்கிறேன். மசாலா ஊற்றலாம். உப்பு போடுறோம், உப்பு போடுறோம். கறி குழம்பு என் பேத்தி தண்ணி மாற வைக்க சொல்லிக்கிறேன், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்குமாம்மா. அதனால் மொடா தண்ணி ஊற்றி வைக்கிறேன். நல்லா ஒரு 2 விசில் விட்டுறலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மட்டன் குழம்பு எல்லாம் தண்ணி எடுத்து வைக்க சொல்கிறாங்க. மட்டன் குழம்பு என் பேத்திக்கு கூட 2 துணை பேத்திக்கு வந்திருக்குது, அவங்களுக்கு எல்லாம் சேர்த்து செஞ்சுருக்கிறேன். மட்டன் குழம்பு ஊற்றுறேன். அது சாப்பிட்டுட்டு அப்புறமா இது கொழுப்பு கேட்டில்ல, இந்த கொழுப்பு குழம்பு ஊற்றியாச்சு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா
ஷேர் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்க பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
அது அதில் ஊற்றலை, அதில் ஊற்றலை.
Thank you for வாட்சிங். என் ஃப்ரெண்ட்ஸ் வந்தவங்களுக்கு எல்லாருக்கும் சிக்கன் குழம்பு ஊற்றுறதை காமிக்கணுமா, அதை சிக்கன் குழம்பு ஊற்றுறாங்க. சிக்கன்.
சாப்பிட்டு விட்டு சாப்பிட்டு, ஏன்னா தட்டில் வச்சுருவாங்க. சாப்பிட்டு.